வணக்கம் நண்பர்களே. ஒரு ஆண்மகன் நல்லா ஆரோக்கியமா இருக்காரு. திடீர்னு ஒரு சின்ன உடல்நலக்குறைவால ஒரு கால் இழக்க வேண்டிய சூழல் ஏற்பட்டுருச்சு. அதே மாதிரி ஒரு வீட்டுல இருந்து இன்னொரு வீட்டுக்கு வீடை ஷிஃப்ட் பண்றாங்க. அங்க போய் சில மாதங்கள்ல அவர் தாயார் இழந்துடுறாரு. ஆமாங்க, அப்படிப்பட்ட வீடு தாங்க இது. இந்த வீடு அவங்களுக்கு வாடகை வீடு. வாடகைக்கு குடி போய் உடல்நலக்குறைவால படுத்த படுக்கை ஆகிறாங்க. சில மாதங்கள்ல அவர் இந்த அந்த அம்மாவும் உலகத்தை விட்டு போயிடுறாங்க. அதுல இருந்து சில மாதங்கள்ல அந்த வீட்டுடைய எஜமான் ஒரு சின்ன உடல்நலக்குறைவுக்காக ஹாஸ்பிட்டலில் போய் அட்மிட் ஆகிறாரு. வரும்போது அவருடைய வலது கால் நீக்கப்படுது. அப்படிப்பட்ட அவங்க வாடகைக்கு இருந்த வீட்டினுடைய அமைப்புகள் அப்படின்னு பார்த்தா, ஸோ இந்த பகுதி முழுவதும் ஹால் இருக்கு. இங்கே கிச்சன் டைனிங் கொடுக்கப்பட்டிருக்கு. இங்கே மாஸ்டர் பெட்ரூம், இங்கே அடிஷனல் பெட்ரூம், அட்டாச்சாக ஒரு டாய்லெட் கொடுக்கப்பட்டிருக்கு. பின் பக்க வாசல் இங்கே கொடுக்கப்பட்டிருக்கு. வீட்டுடைய வெளிப்பகுதியில் இங்கே மாடிப்படி கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ இந்த வீடு ஏறக்குறைய வாஸ்துப்படி தான் இருக்கிற மாதிரி தெரியும். ஆனால் இந்த வீட்டு குடி போய் சில மாதங்களில் ஏன் இப்படி நடந்துச்சு அப்படின்னா, ஸோ இந்த வீடு முற்றிலும் திசை திரும்பிய வீடு. ஸோ சொந்த வீடோ வாடகை வீடோ வாஸ்துப்படி இல்லாத பொழுது அந்த வீட்டில் குடியிருக்கிறவங்களுக்கு மிகப்பெரிய அளவில் பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படின்றதுக்கு இது ஒரு பெரிய உதாரணம். நன்றி.